டியர் கோவை மக்களே, நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்தாத அன்லிமிட்டெட் உணவுகள் வெறும் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நானூறு வகையான உணவுகள் இருக்குங்க. வாங்க வந்து அற்புதமா சாப்பிட்டு பாருங்க. பிரியாணி வேணுமா? பத்து வகையான பிரியாணி இருக்கு. குழம்புகள் வேணுமா? நூறு வகையான குழம்புகள் இருக்கு. ஸ்வீட்ஸ் வேணுமா? நூறு வகையான ஸ்வீட்ஸ் இருக்கு. காரம் இருக்கு, எல்லாமே இருக்கு. குழந்தைகளை கூட்டு வரீங்களா? அவங்களுக்கு வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டுமே மட்டுமே மட்டுமே.
தம்பி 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 என்னது எவ்வளோ எட்நூறுவாங்கிறீங்க, நானூறு வகையான உணவுங்கிறீங்க?
ஆமாண்ணே, வெறும் நானூறு எண்ணூறு ரூபாவா? இல்ல, வெறும் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நானூறு வகையான உணவுகள் இருக்குண்ணே.
நானூறு வகையான உணவு, இதை நான் நம்பணும்?
நம்பிதானே ஆகணும்.
ஏன்பா ஒரு ஒரு ரூபா எடுத்து வச்சா கூட ஒரு ஐம்பது வகையான உணவே சாப்பிட முடியாது. நீ நானூறு வகையான உணவுன்னு சொல்கிற, இதை நம்பி நாங்கள் வந்து எட்நூறுவா கொடுக்கணும்.
ஆமா, வாங்க வந்து சாப்பிட்டு பாருங்க.
இப்படி தான் ஆடு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம லிமிட்டடாக இல்லை அன்லிமிட்டடாக பார்க்க போகிறோம்.
ரொம்ப நாளாக வந்து ஒரு பழமொழி உண்டு, ஒருவர் வந்து ஏமாத்தனா முதல்ல வந்து அவங்களோட ஆசையை தூண்டணும் அப்படின்னு சொல்லி சதுரங்க வேட்டையில் கூட அந்த பழமொழியை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. சதுரங்க வேட்டை மாதிரியே இங்கே ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. அதாவது தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷன் வந்து அவங்கள ஏமாற்றணும், மக்களை ஏமாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் செஞ்சா செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்க முடியும். ஆனால் அதற்கான சரியான ஏற்பாடுகள் செய்யலை. என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியலையா? நேற்று வந்து கோயம்புத்தூர்ல வந்து கொடிசியா மைதானத்தில் இரண்டு நாட்கள் வந்து உணவு திருவிழா நடந்திருக்கு. சாதாரண உணவு திருவிழா இல்லை, கொங்கு உணவு திருவிழா, கொங்கு திருமண உணவு திருவிழா அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்திருக்காங்க. நானூறு ஐட்டங்கள் வெறும் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து வர வச்சிருக்காங்க. பதினஞ்சாயிரம் டிக்கெட்டுகள் வந்து புக் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் வந்தவங்களுக்கு சரியான ஏற்பாடு செய்யலை, சரியான கவனிப்புகள் இல்லைன்னு சொல்லி நேற்றையிலிருந்து இன்று வரைக்கும் வந்து தொடர்ந்து காணொலிகள் வந்து இணையதளம் முழுக்க வந்து வைரல் ஆயிருக்குங்க.
ஆமாங்க, கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூருடைய சிறப்பை போற்றக்கூடிய வகையில் பதினேழாவது ஆண்டு விழா நடத்தப்பட்டிருக்காங்க. அது வந்து நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடத்திருக்காங்க. அதை நீட்சியாக என்ன பண்ணிருக்காங்கன்னா இரண்டு நாட்கள் வந்து உணவு திருவிழா, அதாவது கொங்கு உணவு திருவிழா அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து அவங்க நடத்திருக்காங்க. இதுக்கு வந்து இரண்டு நாட்கள் வந்து டிக்கெட் வந்து முன்பதிவு செய்யப்பட்டிருக்குங்க. அதுக்கு எங்க முன்பதிவு பண்ணணும் பார்த்தீங்கன்னா புக் my show அப்படின்ற ஆப்ல தான் முன்பதிவு பண்ணணுமா. இவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான டிக்கெட் வந்து அதில் வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. சனிக்கிழமை ஒரு நாளாக நடந்திருக்குங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் விடுமுறை நாள் அப்படின்றதுனால அதிகப்படியான கூட்டம் வந்திருக்கு. நிறைய டிக்கெட் வந்து புக் ஆயிருக்குது. இதுக்கு விளம்பரத்துக்காக நிறைய செலிபிரிட்டிலாம் வச்சு அவங்க விளம்பரமும் கொடுத்துருக்காங்க. அதன் காரணமாக மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சரி நம்ம நம்பி போகலாம், நல்லா சாப்பாடு இருக்கும், எட்நூறு ரூபாய் தானே, நானூறு வகையான உணவு இருக்குது, கிட்டத்தட்ட பத்து வகையான பிரியாணி இருக்குதான், நூறு வகையான ஸ்வீட்ஸ் இருக்குதான், பழச்சாறு இருக்குதான், கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குதான், இன்னும் என்னென்ன உணவுப் பொருள் இருக்குது எத்த அத்தனையும் இருக்குது தரேன்னு சொல்றாங்களே, சரி நம்ம போய் சாப்பிடலாம் அப்படின்னு எல்லாரும் நம்பி வந்திருக்காங்க.
அப்படி வந்தவங்களுக்கு வெறும் ஏமாற்றம் மட்டும்தாங்க கொடுத்துருக்காங்க இவங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. அது வந்து சாப்பாடு உணவு நான் மாதிரி தெரியல, கட்சி மாநாடு மாதிரி இருக்கு. அவ்வளோ கூட்டம் வந்திருக்குங்க அந்த இடத்துல.
ஆமாம், வந்த மக்கள் எல்லாம் சொல்கிற ஒரே இது என்ன சொல்கிறாங்கன்னா, சரியான ஏற்பாடுகள் இல்லை, நாங்கள் வந்து தண்ணி பைப்பை திறந்தா வந்து சாக்கடிக்குது, அது மட்டும் இல்லாமல் வந்து லைனில் நிற்க வேண்டியது இருக்குது, எண்ணூறுரூவா நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம், அதாவது எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இவங்களோட பாஷையில் சொன்னால் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஜஸ்ட் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அப்படி கொடுக்கும்போது வந்து எங்களை சரியாக கவனிக்கலை. இதே நாங்கள் வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் கொடுத்துருந்தோம்னா நாங்கள் அருமையாக சாப்பிட்டு போயிருப்போங்க. நானூறு வகையான உணவுகள்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மக்களை வந்து வீட்டில் இருந்த குழந்தைகள்லாம் கூப்பிட்டுட்டு வந்தோம். ஆனால் வந்த இடத்துல சரியாக வந்து கவனிக்கலை, இவங்க வந்து எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்து பல பிரச்சனைகள் நடந்திருக்கு, கைகலப்புலாம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு தட்டு கொடுத்துருக்காங்க, தட்டில் வந்து லைன் பை லைனாக நின்று நானூறு ஸ்டாலையும் வந்து நீங்கள் சுற்றி பாருங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஏன் மக்கள் வந்து திடுதிப்புன்னு ஒரு பதினஞ்சாயிரம் மக்கள் வந்து அங்கே போனாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அண்ணன் சொன்ன மாதிரியே வந்து சின்ன திரையெல்லாம் வச்சு விளம்பரம்லாம் கொடுத்துருக்காங்க. சின்ன திரையில் நடிக்கிறவங்க, டிவி சீரியலில் வர்றவங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து பெரிய பெரிய ஷோவில் வர்றவங்களாம் வந்து இங்கே வந்து விளம்பரம் கொடுத்துருக்காங்க. நம்ம கோயம்புத்தூரில் நடக்குங்க, வெறும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு தான் நானூறு வகையான உணவுகள் இருக்குது, வாங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களாம் விளம்பரம் கொடுத்தோன்னே அது வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணி அந்த ப்ரொமோட் வந்து சரியாக அதை எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தா இது வந்து ஒரு தமிழ்நாடே போட்டுற மாதிரி நடந்திருக்கும். இப்பயும் வந்து தமிழ்நாடு முழுக்க இது வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. என்னன்னா இப்படி போய் இப்படி நடந்துருச்சே, நீங்கள் வந்து ஏன் இதெல்லாம் வந்து சரியாக கவனிக்கலை அப்படின்னு சொல்லுது அங்கே இருக்கிறவங்களோட ஒரே கேள்விக்குறியாக இருக்குது.
ஆமாங்க, தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கேட்டரிங் நிறுவனம் எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் இந்த நிகழ்வு நடத்திருக்காங்க. இந்த உணவு வந்து எல்லாருமே கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஆயிரம் நிறுவனம் ஒன்று சேர்ந்திருக்காங்க. நூறு ஸ்டால்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்குங்க. ஒரு ஸ்டாலுக்கு வந்து எவ்வளோ பேர் நுழையணும், அதுக்கப்புறம் வந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுட்டு அவங்களுக்கு முதல்ல உணவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களை வந்து அழைச்சிருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த மக்களையும் ஒரே இடத்துல அம அடைச்சி வச்சுட்டு அவங்க எல்லாருக்குமே உணவு கொடுத்தா அவங்க எப்படி எடுக்க முடியும், எப்படி சாப்பிட முடியும்? இலவச உணவு கொடுக்குற இடத்த கூட பார்த்தீங்கன்னா வரிசையில் நிற்பாங்க, அழகாக வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட எட்நூறு ரூபாய் கொடுத்தும் கூட இவங்களுக்கு சரியான உணவு அங்கே வழங்கப்படலை. அவங்க கேட்குற எந்த ஒரு உணவுமே அவங்களுக்கு கிடைக்கப்படல. கிட்டத்தட்ட ஒரு டிஷ்யூ பேப்பர் வாங்குறதுக்கு கூட அவங்க கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் லைனில் நின்றுருக்காங்க. இப்போ இதில் நமக்கு என்ன ஒரு கேள்விக்குறி எழுதுனா, காவல்துறை அங்கே பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு, பாதுகாப்பும் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, இவ்வளோ ஆடு கொடுத்துருக்காங்க, இத்தனை பேர் வரும்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அதற்கான முன்னேற்பாடெல்லாம் இங்கே இருக்குதா அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக தெரிய வந்திருக்கும்ல. ஆனால் எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாமல் இவ்வளோ பேரும் வரவிட்டு அவங்களுக்கு போதுமான உணவு கூட கொடுக்காம வந்திருக்காங்க. அவங்களே சொல்றாங்க, நாங்கள் ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் போனால் கூட, ஏசி ஹோட்டல் போனால் கூட நாலு பேர் வீட்டில் இருக்கோம், ஆயிரம் ரூபாய்க்கு நாங்கள் நிம்மதியாக சாப்பிட்டு வந்துருவோம். ஆனால் இங்கே ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தும் கூட எங்களால் நிம்மதியாகவே சாப்பிட முடியல, இந்த மாதிரி நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
வெறும் வாய்க்கு அவுளு கிடைச்ச கதையா அப்படின்னு சொல்லி ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இணையதளம் முழுக்க வந்து இந்த கோயம்புத்தூரில் நடந்த இந்த கொங்கு ஃபெஸ்டிவல் தான் வந்து இப்போ பேசு பொருளாக இருக்குது. ஏற்கனவே மீம் கிரியேட்டர்ஸ்ல வந்து எப்படா எப்படான்னு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து தொக்கா மாட்டின மாதிரி கொடுத்துருக்காங்க கண்டென்ட்டை. அவங்க போட்டு காலையிலேருந்து இப்போ வரைக்கும் போட்டு கலாய்ச்சிட்டு தான் இருக்காங்க. இதில் வந்து மக்களை கலாய்ச்சி நம்ம ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. அங்கே நடத்தின அந்த தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷன் வந்து சரியாக வந்து கையாண்டாங்களா அப்படிங்கிறத நமக்கு ஒரு கேள்வியாக இருக்கணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பேர் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த ஆப்பில் வந்து ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே டிக்கெட் எவ்வளோ புக் ஆயிருக்கு, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, நம்ம எவ்வளோ ஸ்டால் அமைக்கணும், எவ்வளோ ஃபுட்டுகள் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் விழா ஏற்பாட்டாளர்களுக்கு. இவ்வளோ விஷயம் அவங்க தெரிஞ்சு ஏன் இதை வந்து இவங்க அலட்சியமாக விட்டாங்கன்னு கேட்டால் நமக்கு தெரியலைங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சில காரணங்கள் சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, பயங்கரமான மழை, அதனால நாங்கள் இங்கேருந்து ஸ்டாலை வந்து வேறு இடத்துக்கு மாற்றணும், அதனால தான் இவ்வளோ க்ரௌடை வந்து எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்கிறீங்க. அப்படி உங்களால் க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியாட்டா நீங்கள் ஏன் வந்து இதை வந்து முன்னெச்சரிக்கை அறிவிச்சிருக்கணும்ல, எங்கே வராதிங்க, மழை பெஞ்சிருக்கு, நாங்கள் வந்து ஸ்டாலை வேறு இடத்துக்கு மாற்றிருக்கோம், இன்றைக்கி பாதி பேர் வாங்க, நாளைக்கு பாதி பேர் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். இப்போ அரசுட்டையும் காவல்துறையிட்டையும் நம்ம கேட்குற ஒரு கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்படி ஒரு விழா நடத்த போது ஏதாவது கட்சி மாநாடு நடத்தினா, கடந்த மாதத்தில் ஒரு மாநாடு நடந்துச்சு, அங்கே இவ்வளோ மக்கள் வர போகிறாங்க, நீங்கள் வண்டி எப்படி கூடி கொண்டு வருவீங்க, வண்டி எப்படி கூடி வெளியே போகும், ஃபுட்டு இதெல்லாம் வந்து கேட்டீங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விழா நடத்தும் போது இவ்வளோ மக்கள் சேர போகிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கணிப்பு கணிச்சு நீங்கள் அவங்களுக்கான ஏற்பாடுகளை பண்ணி கொடுத்துருக்கணும். அதேமாதிரி இரண்டு பேருமே த தவறிட்டாங்க. அதாவது விழா ஏற்பாட்டாளரும் காவல்துறையும் தவறுனதான் ஒரு விஷயம். அப்புறம் வந்து உணவுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் உணவு வந்து வேகலை, சரியான வேக்காட்டு பதத்தில் வந்து உணவு இல்லை, உணவு நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து தொடர்ந்து குறை சொல்லி காணொலிகள்லாம் வெளியிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க. இந்த மழை காலத்தில் அவங்க வீட்டில் வந்து சரியான முறையில் அவங்க உணவு சமைச்சு சாப்பிட முடியாத காரணத்தினால தான் சரி நானூறு வகையான உணவு தரேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நம்பி எட்நூறுவா கொடுத்து வராங்க. ஆனால் கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஒருத்தருமே நாலு வகையான உணவு கூட சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. அவங்களுடைய எட்நூறுவாயை உண்மையாக நாம தான் போட்டிருக்கீங்க. மக்களுடைய காசு அந்த மாதிரி வாங்கி ஏமாத்துற எண்ணற்ற வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏற்கனவே இதே கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா ஈமு அப்படின்னு ஒரு கோழி விற்பனை மூலியமா பல கோடி ரூபா வந்து ஏமாத்திருக்காங்க. அது யாரான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சகோதரர்கள், அதாவது அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சேர்ந்து, அவரோட பேர் பார்த்தீங்கன்னா மயில்சாமி சக்திவேல், இந்த ரெண்டு பேர் சேர்ந்து குயின் ஈமு பாம்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் நடத்திருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வந்து யாராச்சும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஆறுலேருந்து ஒரு பத்து கோழி கொடுப்போம், அதாவது ஈமு கோழி கொடுப்போம். அந்த கோழியை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துக்கலாம், அதற்கு மாதத்துக்கு ஆறாயிரம் நாங்கள் காசு கொடுப்போங்க, அது போக வருடத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் போனஸ் கொடுப்போங்க. ரெண்டு வருஷம் நீங்கள் அந்த கோழியை வளர்த்துட்டீங்கன்னா அதன் பின்னாடி அந்த கோழியை நாங்கள் மீட்டுப்போம், நீங்கள் கொடுத்த முன்பணம் பார்த்தீங்களா அதை உங்களுக்கு மறுபடியும் திரும்ப கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்பி என்ன பண்ணியிருக்காங்கன்னா மக்கள் நிறைய பேர் வந்து காசு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி அறுபத்தஞ்சு கோடிங்க, அதாவது அஞ்சு கோடியே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இவ்வளோ காசும் வாங்கிட்டு அவங்களுக்கு கோழியும் தராம அந்த காசை ஒட்டுமொத்தத்தை ஏமாத்திருக்காங்க.
இந்த ஈமுக்கோழி ஸ்கேம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க வந்து ரொம்ப பாப்புலரானது. இதை வச்சு பல படங்கள்லாம் எடுத்தாங்க. சதுரங்க வேட்டை படம் அப்படி கூட அது கூட அதை வச்சு தான் வந்தது. இந்த கேஸ் முத முதல்ல எங்கே ஃபைல் ஆனிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரை சேர்ந்த ராமலிங்கம் அப்படிங்கிறவர் தான் பொருளாதார குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கை வந்து பதிவு பண்ணுறாரு. பதிவு பண்ணி இது வரைக்கும் என்னென்ன எங்களுக்கு சொன்னாங்களோ, ஈமுக்கோழி வளர்த்தா ஆறாயிரம் ரூபாய் தரேன், முட்டைக்கு மேலே வந்து காசு கொடுக்குறேன்லாம் சொன்னாங்க, ஆனால் ஒரு ரூபா கூட இது வரைக்கும் கொடுக்கலங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கோர்ட்டில் ஃபைல் பண்ணார். அதன் மூலமாக அந்த நீதிபதி வந்து இரண்டு அந்த சகோதரர்களையும் வந்து கைது பண்ணி பத்தாண்டுகள் சிறை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சு புள்ளி அறுபது லட்சம் வந்து அவங்க ஏமாற்றிருக்காங்க. நீங்க வந்து அஞ்சு புள்ளி எண்பது லட்சமா வந்து ஃபைனா வந்து கெட்டுங்க, இழப்பீட்டு தொகையா வந்து மக்களுக்கு அதை வந்து திரும்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டுச்சு. இது ஒரு பக்கம் இப்படி இருக்க பல ஸ்கேம்ஸ் வந்து நடந்திருக்கு. மண்புலி ஸ்கேமா இருக்கட்டும், அப்புறம் அந்த கலசம் அப்படின்னு சொல்லிட்டு சதுரங்க வேட்டை படத்துல வந்த எல்லாமே வந்து உண்மையை தழுவி எடுக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி இருக்க பல ஏமாற்று வேலைகளை வந்து தமிழ்நாடு முழுக்க பல பேர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, தமிழ்நாடு மக்கள் இல்லை ஒட்டுமொத்த இந்திய மக்கள் எல்லாமே சிந்திச்சு பார்க்கணும். ஒரு ஸ்கேம் வந்து சொல்கிறாங்கன்னா இது மாதிரி எந்த பண்ணுங்க, இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குன்னு சொல்கிறாங்கன்னா அது உண்மையிலேயே சாத்தியமா, நம்ம பண்ணுனா நமக்காக ப்ராஃபிட் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்க. எடுத்தோம் கவுத்தோம் நீங்கள் நம்பி இறங்குறதுனால தான் இந்த மாதிரி விளைவுகள்லாம் நீங்கள் பாதிக்கப்படுறீங்க.
உதாரணத்துக்கு என்னோட மாவட்டம் வந்து அரியலூர் மாவட்டம். என்னோட மாவட்டத்தில் எனக்கு பக்கத்து ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீட்டு முறையில் வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய், அடுத்த நாள் டபுளாக ரெண்டு ரூபா, அடுத்த நாள் நாலு ரூபான்னு இதே மாதிரி வசூலாக இருக்குது. அது ஒரு நூறுரூபா இரநூறுபா கொடுக்குறாங்களா, அதுக்கு வந்து பாத்திரம் குண்டான் கொடுக்குறது, இந்த மாதிரி குடம் கொடுக்குறது, அதுக்கு அதுக்கான பரிசு பொருள்லாம் கொடுத்துருக்காரு. அது மூலியமா மக்கள்கிட்ட அவர் வந்து நல்லா ரீச் ஆகிட்டாரு, நிறைய ஒரு ஃபேமஸ் ஆகிட்டாரு. நிறைய பேர் வந்து அவர் நம்பியிருக்காங்க. நம்பும்போது என்ன பண்ணுறாருன்னா, ஆயிரத்தி ஐநூறுபா எனக்கு காசு கொடுங்க, நான் உங்களுக்கு ஐம்பதாயிரம் லோன் வாங்கி தரேன், நீங்கள் எந்த ஒரு வேறு எதுவுமே செய்ய தேவையில்ல, வெறும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு மட்டும் சொல்லி எல்லார்கிட்டையுமே காசு வாங்கியிருக்காங்க. எல்லாரும் நம்பி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, பக்கத்து வீட்டில் காசு கொடுத்தது பக்கத்து வீட்டுக்கு தெரியாது, இவங்க காசு கொடுத்தது அவங்களுக்கு தெரியாது. ஒரு ஒரு கிராமமே நிறைய பேர் வந்து ஏமாந்துருக்காங்க. இதுல யாருமே காசு கொடுத்தது யாருக்குமே தெரிய வரல. பொங்கலுக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நினைக்கிறேன், பொங்கலுக்கு முன்னாடி செஞ்சிருக்காரு. பொங்கல் முடிச்சு வருவாருன்னு பார்த்தா ஆள் வரவே கிடையாதுங்க. கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா மேலே ஆட்டையை போட்டிருக்காருங்க. அந்த ஒட்டுமொத்த கிராமத்துலயுமே ஒரு ஏழு எட்டு கிராமத்தில் அவர் ஏமாத்திருக்காரு. ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே எடுத்துட்டு அவர் ஆளுமே காணாம போயிட்டாரு. காவல்துறையும் அதை கொடுத்து புகார் அடிச்சா நீங்க போய் இஷ்டத்துக்கு ஏமாறீங்க, நாங்கள் கண்டுபிடிக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நடவடிக்கை எடுக்காமலே போயிட்டாங்க. இது யாருடைய தப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தப்பு தான். நம்ம ஏன் இந்த மாதிரி தவறுகள்லாம் செய்ய வரோங்க? நம்மளை திருத்திக்கிட்டா இந்த மாதிரி தவறு நடக்காத நம்ம தடுக்க முடியல.
இப்போ பல பேர் வந்து இணையதளத்தெல்லாம் சொல்கிறாங்க, தமிழ்நாடு கேட்டரிங் அசோசியேஷன் வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வந்து ஏற்பாடு பண்ணாங்க, அது வந்து அரசு வந்து அப்ரூவல் கொடுத்த விழாவில் நடந்தது தான், குளறுபடிகள் காரணமாக தான் இப்படி நடந்திருக்கு, வேற வந்து ஏமாற்று வேலைன்னு சொல்லி நாங்கள் எதுவுமே செய்யலை, ஏமாற்ற எண்ணமும் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை வந்து நீங்கள் ஏமாற்ற எண்ணத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் சரியான ஏற்பாடுகளை செஞ்சுருந்தீங்கன்னா இந்த குளறுபடிகள் வந்திருக்காது, உங்கள் மீது இப்படி ஒரு வீண் பழியும் வந்திருக்காது.
ஆமாம்,
நீங்கள் அடுத்த முறை இப்படி நிகழ்வு நடத்தும் போது திருப்பூரில் வந்து இப்போ நடத்த போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க, நடத்தும் போது முன்னேற்பாடுகளாக இவ்வளோ மக்கள் வராங்க, இவ்வளோ பேருக்கு வந்து சரியான ஏற்பாடுகளை செஞ்சு நீங்கள் நடத்தணும். மக்களும் அதே மாதிரி விழிப்புணர்வோடு வந்து செயல்பட்டா இந்த கேட்டரிங் விஷயத்தை விட்டுருங்க, ஈமுக்கோழி விஷயமா இருக்கட்டும், மண்புழு விஷயமா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் வந்து ஆயிரம் ரூபா கொடுத்தா ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும், ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா நாலாயிரம் ரூபா கிடைக்கும் அப்படிலாம் சொல்லி ஏமாற்றுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் உஷாராக இருந்தீங்கன்னா வந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம்.
கண்டிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன திரையில இருக்கக்கூடிய செலிபிரிட்டில நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, காசு கொடுத்தா யாருக்கு வேணா ஆர்டர் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது உண்மையான நிறுவனமா? இதை நம்பி மக்கள் வாங்கலாமா? நம்ம வந்து ஒரு விளம்பரத்தை ப்ரமோட் பண்றோம்னா மக்கள் நம்மளை நம்புறாங்க, நம்மளை நம்பி தான் அந்த பொருளை வாங்குறாங்க. அப்படி வாங்குற அந்த மக்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்றத ஆராயாம பொத்தம் பொதுவாக ஏதாவது காசு கொடுக்குறாங்களா, நம்ம விளம்பரத்தை நடிச்சு நடிச்சு விட்டுறாங்க. ஆனால் அவங்கள நம்பி தான் அந்த மக்கள் வந்து போயிருக்காங்க. இப்போ போன அந்த இவங்களுக்கு வந்து இந்த விளம்பரத்தை நடிச்சாங்க பார்த்தீங்கன்னா சின்ன திரை ஆக்டர், அவங்க யாராச்சும் வந்து காசு கொடுக்க போறாங்களா, இல்லை இவங்க கஷ்டத்தில் பங்கெடுத்துக்க போறாங்களா? கிடையாது, மக்கள் தானே எடுத்துக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அதை வந்து உணர்வுபூர்வமாக சிந்திச்சு பார்த்து நீங்க ஆடல நடிங்க. இந்த அரசாங்கமும் காவல்துறையும் ஒரு தவறு நடந்த பிறகு அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறத விட தவறு நடப்பதற்கு முன்னாடி நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு உணவு இருந்து வச்சிருக்காங்க, எல்லாரையும் அழைக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலேயே அதற்கான ஏற்பாடுலாம் செய்யப்பட்டிருக்கா என்னன்றதை ஆராய்ச்சி பண்ணி அதன் பின்னாடி மக்களை வர விடுங்க. இப்படி எதுவுமே தெரியாம நீங்க விட்டதுனால தான் இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்கு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.